வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஐம்பொறி ஆட்சிக்குள் மகாகவி பாரதியாரோட புதிய ஆத்திச்சூடியில் உள்ள ஒரு வரி, இதை பற்றி நாம் பார்ப்போம். ஐம்பொறிகள் மூலமாக நாம் செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக ஏற்படக்கூடிய பதிவுகள் தான் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். சாமிஜி சொல்கிறாங்க, காயின்றி பழம் இருக்க முடியாது. காயாக இருக்கும்போது அதோட சுவை வேறு, ஆனால் காய் வேறு பழம் வேறு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எதுக்கு இந்த உதாரணம் சாமிஜி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு அன்னையோட வயிற்றில் இருக்குது, அப்போ உணர்ச்சி இல்லை, வெளிச்சம் இல்லை, சுவை இல்லை, மனம் இல்லை, ஐந்து புலன்களும் அதுக்கு இயங்கலை. ஆனால் வெளியில் வந்து விழுந்த உடனே அந்த சூழ்நிலைக்கும் இந்த சூழ்நிலைக்கும் உள்ள வேறுபாட்டின் காரணமாக உடல் முழுவதும் பற்றி எரிவது போல உணர்ச்சி ஏற்படுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்திங்கன்னா சுவைக்கிறதுக்கு சர்க்கரை தண்ணி கொடுக்குறாங்க. அதற்கு முன்னாடி அந்த தோலில் ஏற்படக்கூடிய அந்த சுரீர் என்ற உணர்வு அது வீர் வீர்னு அழுகிறதுக்கு காரணமாக இருக்குது. அப்புறம் சர்க்கரை தண்ணி கொடுக்குறாங்க, சுவைக்குது, ஏதோ வெளிச்சம் தெரியுது, அதை பார்க்குது, ஏதோ பேசுகிறாங்க, அது கேட்குது. இப்படி ஒவ்வொன்றா புலன்கள் செயல்பட ஆரம்பிக்கும்போது சாமிஜி சொல்கிறாங்க, முதல்ல ஞானியாக இருந்தாலும் கூட அவங்களுக்கும் புலன் வழி தான் உலக தொடர்பு ஏற்படுது. அதுக்கு அப்புறம் அவங்க கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் தான் உள்ளொளியாக உள்ள அறிவு பிரகாசம் அடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஞானியருக்கே அப்படித்தான் அப்படிங்கும்போது நாம் எல்லாருமே புலன்கள் வழி தான் தொடர்பு கொள்ள ஆரம்பிக்கிறோம். சாமிஜி சொல்கிறாங்க ஒரு கவியில், புலனைந்தின் துணை கொண்டு பூ உலகை அனுபவித்து புலன் தொடர்பற்று ஆராயும் புதுமையே ஆறாம் அறிவாம். புலன் கடந்த செயல்முடிவே பூர்வ நிலை அறிவறிதல், புலன் கடந்த அவ்விடத்தே பொருந்தி வாழ்வான் ஞானி அப்படின்னு இதைத்தான் சொல்கிறாங்க. திருமூலர் கூட ஒரு கவியில் சொல்கிறாரு, அஞ்சும் அடக்கு அடக்கு என்பார் அறிவிலார், அஞ்சும் அடக்கும் அமரரும் அங்கில்லை, அஞ்சும் அடக்கில் அசேதனமாம் என்றிட்டு அஞ்சும் அடக்கா அறிவு அறிந்தேனே அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த அஞ்சு இந்திரியங்களை அடக்கி வாழுன்னு சொல்லுவாங்க அறிவில்லாதவங்க. அஞ்சு புலன்களையும் அடக்கி வாழக்கூடியவர்கள் அமர உலகத்தில் கூட இல்லை. அப்போது இந்த அஞ்சையும் அடக்கக்கூடியது கிடையாது, அதை முறைப்படுத்தி கொள்ளக்கூடிய அறிவு நாம் உணர்ந்துக்கணும்னு சொல்கிறாரு. இதைத்தான் சாமிஜியும் அளவு முறை அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க.
அப்போது நாம் இந்த புலன்களை என்ன செய்வது அப்படின்னு பார்த்தோமானா, ஒரு முனிவர் வந்து தவம் பண்ணி கொண்டு இருக்கும்போது அந்த பக்கமாக ஒரு பெண் போகிறாங்க. அவருக்கு கண்ணால் பார்க்குறாரு, தவம் போயிடுது. அப்போ கண்ணை கட்டிக்கிறாரு. மறுநாள் வாசனையாக மல்லிகைப்பூ போய் வச்சுட்டு போகுது. அந்த வாசனையை பார்த்த உடனே அவர் தவம் கலைஞ்சிருது, மூக்கை கட்டிக்கிறாரு. அதுக்கு மறுநாள் கொலுசு சத்தம் கேட்குது. அந்த பெண் கிராஸ் பண்ணி போகும்போது அப்போ காதையும் கட்டிக்கிறாரு. அதற்கு அடுத்த நாள் அந்த பொண்ணு போகுது அந்த வழியாக. அதனுடைய ஆடை வந்து அவருடைய மேலே ஸ்கின்னில் லேசாக உரசுது. அப்பவும் அவருடைய தவம் கலைஞ்சிருது. அதுக்கு அடுத்த நாள் எல்லா புலன்களையும் அடக்கி உட்கார்ந்து கொண்டு இருக்கும்போது கூட டைம் ஆச்சு, இன்னும் அந்த பொண்ணு இன்னும் வரலை அப்படின்னு அவர் நினச்சாராம். அப்போது அந்த எண்ணத்தின் மூலமாகவும் நம்முடைய ஜீவகாந்தம் செலவாகுது. அதனால் நாம் புலன்களை கட்டுப்படுத்துவது ரொம்ப முக்கியம். முத்து முகப்படியோ முச்சந்தி வீதியிலே 10ஆம் இதழ் பரப்பி பஞ்சனையில் மேலிருத்தி அத்தை அடக்கி நிலை ஆறுமில்லா வேளையிலே குத்து விளக்கு ஏற்றி என் கண்ணம்மா கோலம் இட்டு பாரேனோ அப்படின்னு அழுகணி சித்தர் சொல்லியிருக்கார். அப்போ எல்லா மகான்களுமே இந்த புலன்களை தெரிந்து கொண்டு தான் அதை அடக்கி நாம் வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிறந்த ஒரு விஷயத்தை நாம் எல்லாருக்குமே சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ அதை நாம் உணர்ந்து கொண்டு நடந்து கொள்ளணும். ஏன்னா ஐயுணர்வு அப்படிங்கிறது உணர்ச்சி வயப்படுவது, நமக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக நாம் கொள்வது ஒன்று. ஆனால் தேவைக்கு மேலேயும் போனால் உயிருக்கு துன்பம் அப்படிங்கிற அளவை தெரிஞ்சுக்கிட்டு நிறுத்தி கொள்வது மெய்யுணர்வு அப்படின்னு சாமிஜி சொல்கிறாங்க. அப்போ புலன்கள் எதோடு தொடர்பு கொண்டாலும் அதற்கு ஏற்றவாறு நம்மளுக்குள்ள உள்ள ஜீவகாந்தம்தான் செலவாகுது அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொண்டோமானால் சாமிஜி சொன்ன அந்த அளவு முறை அப்படிங்கிற ரெண்டு கருத்துக்களை நாம் எடுத்துக்கொண்டு நாம் சிறப்பாக நம்முடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.